ஏற்றம் எளிதாய் என்றும் அமைந்திட தோற்றம் நலமாய் மலர்ந்திட அருளும் ஊற்றின் கண்ணே நவமாலையினை உயர்வாய் காக்கும் கணநாயகனே. மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. கற்றோர் தெளிவே கனிவாழ் அமுதே கலைகள் இடர்வாழ் கரையா நிலவே பற்றும் அடியார் நினைவே என்றும் பசுந்தேன் மழையே இமவான் உமையே. பனிப்பூங்களையும் பாசாங்குசம் இனிதே கரத்தில் அணையும் கொடியே வைரத்திரு மேனியளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. கானத்திலே உயிரானவளே கருதக்கிடையா மறையானவளே வானத்தினை போல் வடிவானவளே வரைய கிடையாருமை பொருளே. நாடித்திரு நாமமும் நின் துதியும் நவின்றால் அவரை நீங்காதவளே மாணிக்க ஒளி சுடரே வருவாய் மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. வீரத்தணலே சரணம் சரணம் விதையாய் மரமாய் விரைபவள் சரணம் வேத பொருளே சரணம் சரணம் வினைவா மொழியின் விடையே சரணம். கோமேதகமே குயில் மாமயிலே குழல்வாய் மழலை மொழியே வருவாய். வானோர் மகளே வரும் மாமழையே மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி. மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. நந்தினி சௌந்திய கானவி சங்கரி வைஷ்ணவி சாமுண்டேஸ்வரி காளி பஞ்சமி பைரவி கௌமாரியளே பரிபூரணி நாராயணி வாணி அஞ்சுக தேவி மகேஸ்வரி கௌரி அகிலாண்டேஸ்வரி பவளஸ்வரூபிணி மங்களநாயகி சந்திரகலாதரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. உரையின் கோலம் மனதில் என்றும் நிலைக்கும் நலனை எமக்கெங்கருளி பதிக்கும் செயல்கள் எதிலும் உன்னையே துதிக்கும் அடியேன் திறனை பேணி வாக்கும் மனமும் வளம் பெற நாளும் தாக்கும் மாயை தகர்ந்திடச் செய்து காக்கும் மாதவ மரகதவல்லி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. ஒன்றாயரும்பி உலகெங்கெல்லாம் வென்றாயாற்றல் வைடூரியமே குன்றாமணியே ஒளியும் குவையே நன்றே தாய்மை நலமே வருவாய். உத்தமி நீயே உமையவள் நீயே உலகினை ஆளும் கொற்றவை தாயே முப்புறம் எரித்தவன் முழு முதல் பத்தினி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. வெள்ளி விடிந்த பொன்னிறவாரம் வேத பாராயணம் செய்திடும் வேளை சிந்தை நிரம்பிய அம்பிகை கோலம் சேர்ந்து நலம் தரும் மங்களம் யாவும். நீலத்திருமேனியளே உமையே நினைவார் நெறியில் நிறையும் பொருளே வாலை குமரி வருவாயருள்வாய் மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி. வித்தே விதையுள் உறையும் கருவே விலகாபதியின் பிரியாவிடையே முத்தே உலகின் முதல்வி சரணம் முடியாது இயங்கும் விஷயே சரணம். மத்தேறிய பால் தயிராய் திரியும் அத்தே ஆழியே ஆற்றல் உனதே சித்தே சிவசக்தியளே வருவாய் மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி. மங்களம் மேவிய நின் திருக்கோலம் மகிமை நிறைந்த குங்குமத்தாதும் என்றும் நிலைத்திடும் புண்ணிய வதனம் ஏடுகள் தோறும் உன் புகழ் வாசம். எந்த மனத்தும் எதிலும் இருப்பாள் தந்திர பதுமராகவியாபினி மந்திர தந்திர யந்திரம் யாவிலும் மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே. எவர் எப்பொழுதும் இயல்பாய் அகிலா நவரத்தின மாலையினை நவின்றிடுவார் அவர் நற்பலன்கள் விரைவாரடைவார் சிவசக்தி அருள் குணம் பெறுவார். அவர் நற்பலன்கள் விரைவாயடைவார் சிவசக்தி அருள் குணம் பெறுவார். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே மாதா ஜெய ஓம் அகிலாண்டேஸ்வரி மாதா ஜெய ஓம் பரமேஸ்வரியே.